Welcome to great Kirikalan magic show.
இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
வணக்கம் தல. வணக்கமே வம்பா இருக்கு.
தமிழ்நாடு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
ஆஹா.
தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி தென்னிந்தியாவோட தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு. இதனால தமிழ்நாடு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இன்னைக்கு தமிழ்நாடு 39 நாடாளுமன்ற இதை குறைக்கிற அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்கு.
யாருக்கு? யாருக்கோ?
ஒன்றிய அரசு 2026ஆம் ஆண்டுல மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போகுது. தமிழ்நாடு மொத்தமா 8 மக்களவை இடங்களை இழக்கும்னு சொல்றாங்க.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
அதாவது இனி 39 எம்பிக்கள் கிடைக்க மாட்டாங்க, எம்பிக்கள் தான் இருப்பாங்க. நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை 848 உயர்த்தப்பட்டு
திமுக எம்பி கொடுத்த முதல் வேலை என்னவா இருக்கும்னா, ஒரு ஒரு சீட்டா எண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு ஒரு திமுக எம்பி உட்காந்து 1 2 3 4 848 எண்ணி முதலமைச்சருக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
இந்திய நாட்டோட கூட்டாட்சி அமைப்புக்கும் தென் மாநிலங்களோட அரசியல் உரிமைக்கும் இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துது.
பயப்படியா குமாரு?
இந்திய ஜனநாயகத்துல தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை மீதான நேரடி தாக்குதல். இப்படி ஒரு சம நீதியற்ற அநீதியான தொகுதி மறுசீரமைப்பு செயல்படுத்தப்பட்டா இந்திய அரசியல்ல தமிழ்நாட்டோட குரல் நெரிக்கப்படும்.
குறை சொல்ற அடிக்ஷன் உனக்கு இருக்கு, குறை சொல்ற அடிக்ஷன் உனக்கு வந்துருச்சு, உனக்கு அது தெரியுமா முதல்ல?
39 எம்பிக்கள் இருக்கும்போது நம்ம எழுப்புற குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலும் குறைக்கப்பட்டாலும் அது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அழிக்க முடியாத அநீதியா மாறும் என்பதை எல்லோரும் நினைச்சு பார்க்கணும். எனவே நம்முடைய நிலைப்பாட்டை அழுத்தம் திருத்தமா ஒரே சிந்தனையோடு எடுத்தாகணும். வர இருக்கிற இல்லைன்னா எதிர்காலத்துல நடைபெற இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு, இந்த சீரமைப்பை நாம் கடுமையா ஆணித்தரமா எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
இந்த தீர்மானத்தின் மீதான உங்களுடைய கருத்தை அனைத்து கட்சி தலைவர்களும் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
39 எம்பி இருக்கீங்களா, அந்த 39 எம்பி வச்சு இதெல்லாம் பேசலாமே. இது கூட்டம் வந்து இன்னைக்கு தேவைதானா?
மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா,
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.